இப்போ அடுத்தது ஒரு பப்பாளி கூழ் தயார் பண்ணி ஒரு கப்பில் எடுத்துக்கிட்டு அந்த ஜீவாமிர்தத்துக்குள்ளே கொண்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போய் செஞ்சு பாருங்கள், அப்படியே அது எழும்பும் மேலே அதை குடிக்கிறதுக்காக. நீங்கள் சாப்பாடு எடுத்துகிட்டு உள்ளே போனீங்கன்னா அதுக்குள்ளே எப்படி மாவு புளிச்சு பொங்கி வருது, அதில் என்ன இருக்குது? நுண்ணுயிர்கள் தான் இருக்குது. அதே நுண்ணுயிர் தான் இதில் இருக்குது. இப்போ தூக்கத்தில் இருக்குது. மழை பெய்யும் போது வாசம் வருது, எப்படி வருது? மழை தண்ணியை பிடிச்சிங்கன்னா தண்ணிக்கு வாசனை கிடையாது. தண்ணியை மோந்து பாருங்கள், மழை தண்ணிக்கு வாசனை இருக்கா? மழை பெய்யறதுக்கு முந்தின நிமிஷம் வரைக்கும் இந்த மண்ணை மோந்து பாருங்கள், மண்ணுக்கு வாசனை இல்லை. மழை பெஞ்ச உடனே இமீடியட்டாக அந்த கிளம்புதே அந்த வாசம் என்ன தெரியுமா? தூங்கிக்கிட்டு இருக்கிற நுண்ணுயிர்கள் இம்மீடியட்டாக பெருகி மாய்ச்சர் கிடைச்ச உடனே அவங்க லைஃப்பை ரீஜென்ரேட் பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ நடக்கிற கெமிக்கல் ரியாக்ஷன்ஸோட பயாலாஜிக்கல் ஆக்டிவிட்டியோட வாசனை தான் மண் வாசனைங்கிறது. மண்ணுக்கும் வாசம் கிடையாது, தண்ணிக்கும் வாசம் கிடையாது. மண்ணுங்கிறதே வாழும் நிலம், மறந்துடாதீங்க. ஒரு ஒரு தடவை கை போயிடக்கூடாது. ஃபெர்டிலைசர் எடுத்தால் போச்சு, நிலம் செத்து போயிடும். உப்பு போட்டால் மண்புழு மண்புழு செத்து போயிடும், உயிர்கள் செத்து போயிடும். இந்த வாழும் நிலம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வாழும் நிலத்தில் இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகளை பல மடங்கு வளர்த்தெடுக்க தான் இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். அடுத்ததுக்கு போலாமா? நாலாவது பயோ அம்ரித் டூ டேஸ்.
பப்பாளி தோலோட அறுத்து போட்டுடலாம்.
எப்படி போட்டாலும் சாப்பிட்டு போடுவாங்க. அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. பனம்பழம் இருக்குல்ல, அதை நாங்கள் முழுசாவே போடுவோம், ஒன்றுமே இருக்காது. கடைசியில் இருக்கிற அந்த கொட்டை பெருசாக இருக்கு பாருங்க, அது மட்டும்தான் இருக்கும். சாப்பாடு அவங்களுக்கு தேவை இல்லையா, அதனால அவங்க எடுத்துக்குவாங்க எப்படி இருந்தாலும். காசு கொடுத்து தான் வாங்கணும்னு அவசியம் இல்லை, அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த வெல்லத்தை போய் காசு கொடுத்து தான் வாங்கணும்னு இல்லை. பப்பாளி மரம் வச்சுக்கோங்க, ஒரே ஒரு மரம் வச்சா எவ்வளோ வேணால் தயார் பண்ணிக்கலாம். பப்பாளி எடுத்து நசுக்கி போடுங்க, அல்லது உடச்சி போடுங்க, அல்லது சும்மாவே போடுங்க. எப்படி போட்டாலும் அது செதஞ்சு போயிடும். எல்லா பொருளுமே வந்து நமக்கு ஒரு ஓரமான இடத்துல நிழல்ல பத்திரமா வைக்கலைன்னா நாய் வந்து எல்லாத்தையும் குடிச்சிடும். இது ரொம்ப டேஸ்டான ஒரு ஃபுட்டு. நாய் எல்லாம் கொழுக்கு கொழுக்குன்னு ஆயிடும், பெரிய நாயாக மாறிடும். நாட்டு நாய் கூட பெரிய நாயாக மாறிடும். அவ்வளவு இது வந்து வளர்ச்சி ஊக்கி. இதில் அடுத்தது போலாமா? நாலாவது என்னது? ஈயம். பழங்கள்லாம் ரெடியாக இருக்கா? நான் பஞ்சகவ்யா மட்டும் சொல்லிட்டு அப்புறம் ஈயம் மதியானம் சொல்லுவேன். பஞ்சகவ்யா கொடுங்க. சரி, இப்போ நம்ம கிளாஸை பற்றியான சாப்பாட்டுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி பஞ்சகவ்யா மட்டும் முடிச்சிடுவோம். பஞ்சகவ்யா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் இப்போது ரீசன்ட் டேஸில் அறிமுகமான பொருள் மாதிரி நினச்சிட்டு இருக்கோம். நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரிக்வேதத்தில் எழுதப்பட்டது தான் பஞ்சகவ்யா. பஞ்ச அப்படின்னா அஞ்சு, பஞ்ச பாண்டவர்கள், பஞ்சவர்ண கிளி, பஞ்சபூதங்கள் சொல்கிறோமா இல்லையா? பஞ்சன்னா அஞ்சு, கவ்யானா பசுமாடு. இது வந்து ஒரு சமஸ்கிருத வார்த்தை. பஞ்சகவ்யா அப்படின்னா பசுமாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய அஞ்சு பொருள்களை ஒரு குறிப்பிட்ட விகிதத்தில் கலந்தா அது அருமருந்தாக மாறுது, ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாக மாறி போகுது.
அதை வந்து நம்ம வார்த்தைகளால் சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லை, அவ்வளவு விஷயங்கள் நாங்கள் யூனிவர்சிட்டி கொடுத்தோம். டாக்டர் வடிவேல்லாம் இருக்கும்போது ஏழு வருஷம் எடுத்துக்கிட்டாங்க பஞ்சகவ்யாவை பற்றி முடிவு பண்ணி சொல்கிறதுக்கு. அதுக்கப்புறம் எல்லா ஊர்லேயும் போர்டு வச்சு பரப்புறாங்க. யூனிவர்சிட்டியே பப்ளிகேஷன் கொடுத்துருக்கு பஞ்சகவ்யாவுக்கு. எதுக்கு ஏழு வருஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னு கேட்டோம். நாங்கள் டெய்லி கேட்டுக்கிட்டே இருப்போம், எப்போ வரும் எப்போ வரும் ரிசல்ட்டுன்னு. சாம்பிள் கொடுத்தோம், ரிசல்ட் அனலைஸ் பண்ணி யூனிவர்சிட்டி கொடுத்தா தானே அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும் அப்படின்னு. அப்போ தான் என்கிட்ட ரகசியமாக சொன்னாங்க, ஒரு வேலிடேஷன் ஒன்று இருக்குது. முதல் நாள் இத்தனை நுண்ணுயிர் இருக்குது, இத்தனை நம்பரில் இருக்குது. அடுத்த நாள் அது எப்படி இருக்குன்னு பார்க்க போனால் வேற நுண்ணுயிரியும் அவதாரம் எடுத்திருக்கு, வேற கவுண்டிங் இருக்குது. சரி, அதை எழுதி வச்சுட்டா அடுத்த சில நாட்களில் வேற நுண்ணுயிரிகள் அதில் உருவாகுது. அவ்வளோ நுண்ணுயிரிகளை இன்னும் நம்ம வகைப்படுத்தி லிஸ்ட்டு போட்டு இது என்னன்னு பேரே வைக்கல. இன்னுமே தான் நம்ம மைக்ரோபயாலஜியில் ரொம்ப தூரம் போக வேண்டியிருக்கு. அப்படி ஒரு வேலை இதில் நடக்குது. அப்போ இதே சாணம் இதே கோமியம் தான், ஆனால் அந்த குறிப்பிட்ட விதத்தில் கலக்கும் போது எப்படி பழனி முருகருக்கு போகர் அப்படி ஒரு பெரிய ஒரு மூலிகைகளால் நவபாஷாணத்தால் செஞ்சு வச்சிருக்காரோ அந்த மாதிரி ஒன்றா இது மாறிடுது. இதை வந்து இந்த பஞ்சகவ்யாவை பற்றி ரிக்வேதத்தில் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அதே வகையில தான் நாங்கள் தயாரிக்கிறோம். அதில் நாங்கள் எல்லாத்தையும் சேர்க்கறது நவகவ்யா தசகவ்யா அது இதுன்னு நிறைய மார்க்கெட்டில் எல்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் இதெல்லாம் செய்யலப்பா, எங்களுக்கே தெரியாததை ஏன் போய் செய்யணுன்ட்டு நாங்கள் அந்த பழைய முறையில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை தான் செய்கிறோம். அதில் அஞ்சு பொருள் தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். அஞ்சு பொருள் என்னன்னா, இந்த விரல் பாருங்க, ஞாபகம் வச்சுக்கலாம். பசுஞ்சாணம் அஞ்சு கிலோ, பெரிய விரல் அஞ்சு கிலோ, ரெண்டாவது விரல் பெரிய விரல் மூணு கிலோ, மூணு லிட்டர் கோமியம், ரெண்டு லிட்டர் பால், ரெண்டு லிட்டர் தயிர், அரை லி அரை அரை லிட்டர் நெய். அஞ்சு பொருள் சொல்கிறோம். திருப்பி சொல்கிறேன், அஞ்சு கிலோ சாணம், எழுத வேண்டியதில்லை, உங்களுக்கு தான் புக்கு தரப்போகிறோமே. மூணு லிட்டர் கோமியம், ரெண்டு லிட்டர் தயிர், ரெண்டு லிட்டர் பால், அரை லிட்டர் நெய். இந்த அஞ்சு பொருளும் பசுமாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள். பஞ்சகவ்யாவுக்கு பசுமாட்டிலேருந்து தான் தயாரிக்கணுமா அப்படின்னு கேட்டால் பசுமாட்டிலேருந்து தயாரிக்கிறது ரொம்ப நல்லது, மிகச்சிறந்தது. பயிர் வளர்ச்சிக்கு, மண் வளத்துக்கு, எல்லாத்துக்குமே வந்து எப்படி வேணாலும் பஞ்சகவ்யா தயாரிக்கலாம். இருந்தாலும் அந்த மருத்துவ குணம், அந்த ஸ்பெஷாலிட்டி இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் நமக்கு பசு அப்படிங்கிறது ஒரு விசேஷமானதாக இருக்குது. அதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு காரணம் சொன்னேன். அதனால பஞ்சகவ்யால கண்ணு போட்டு பால் கொடுத்துக்கிட்டு இருக்கிற அந்த மாட்டோட சாணத்தை பயன்படுத்தி தயாரித்தா இன்னும் விசேஷம். இதுக்கு எத்தனை நாள் ஆகும்னா இருபத்தி ஒரு நாள் ஆகும் பஞ்சகவ்யா தயாராகிறதுக்கு, இருபத்தி ஒரு நாள். ஃபஸ்ட்டு நாள் நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த நெய்யையும் சாணத்தையும் பயன்படுத்தி நல்லா பிசைஞ்சிடணும். இங்கே நான் பேசிகிட்டு இருக்கிறதுக்குள்ள அங்கே என்ன பண்ணிட்டாங்க.
ஓனாக சத்தம்.
தயாரிச்சா முடிச்சிட்டிங்களா பஞ்சகவ்யாவை? இப்படி செய்யக்கூடாது. சாணத்தையும் நெய்யையும் நல்லா கலக்கணும்.
மற்றதெல்லாம் செஞ்சங்காட்டி தம்பி என்ன பண்ணிட்டாரு, இதையும் கலந்துட்டாரு. இங்கே பாருங்க, இங்கேயே இருக்கும் போதே ஆக்சிடென்ட் ஆகிடுது. அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் அங்கே போய் சொல்லிக் கொடுக்கும்போது பாதி தான் போய் சேரும். அதுவும் இல்லாமல் நம்மக்கிட்ட வேலை பண்ணுறவங்க முதல்ல ரிஜெக்ஷன் மூட்லேயே இருப்பாங்க. அது வேலைக்காகாதுன்னு நமக்கு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தான் அங்கே அவங்க ரெடியாக இருப்பாங்க. அதனால இந்த முதல் கட்டத்தில் நாம் என்ன பண்ணோம்னா, அவங்களுடைய ஆதரவை பெறுவது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்ச். அதனால இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, சாணத்தை நெய் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சிடணும். ஏன்னா நெய் வந்து லிக்விட் எல்லாம் போட்டுட்டா கலக்காது, ஆயிலாக இருக்கனால. நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிட்டிங்கன்னா அப்போவே சாணம் வந்து மணக்கும். கால் கிலோ நெய்யை ஊற்றி பிசைஞ்சு ட்ரம்மில் வச்சிடணும். அந்த நாளில் நாலு நாளைக்கு இதை வைக்கணும். அதே டைமில் ரெண்டு லிட்டர் பாலை காய்ச்சி தயிர் பண்ணி வச்சுடுங்க. நாலு நாளைக்கு தயிர் புளிக்கட்டும். தயிர் எவ்வளோ புளிக்குதோ அவ்வளோ பாக்டீரியா, அவ்வளோ ஃபெர்மெண்டேஷன், அது ரெடி ஆகிடுது. அதுக்கப்புறம் பாலை காய்ச்சி ரெண்டு லிட்டர் பால், ரெண்டு லிட்டர் இந்த புளிச்ச தயிர், கோமியம் எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டிங்கன்னா இப்போ அஞ்சு பொருளும் கலந்தாச்சு. இது நல்லா சுற்றுறதுக்கு ஆ பாலை காய்ச்சி ரெண்டு லிட்டர் பால், அது என்னைக்கு நாலாவது நாள்.
பச்சை பாலா காய்ச்சின பாலா? கா காய்ச்சின பாலுங்களா பச்சை பாலுங்களா?
பச்சையாக சேர்த்தா தப்பில்லைங்க. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா சீக்கிரமாக கெட்டு போயிடுது, பூச்சியெல்லாம் வச்சிடுது. அதனால காய்ச்சி ஆற வச்சுட்டு கலந்துக்கோங்க. இப்போ பால் எப்படி வருதுன்னே தெரியலீங்களே. உங்கள் வீட்லேயே கறக்கிற பாலாக இருந்தால் தாராளமாக பச்சை பால் கலந்துக்கலாம். நான் இப்போ எல்லாருக்கும் சேர்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குது. நீங்கள் பேக்கெட் பால் வாங்கியிருப்பீங்க, வேறு ஏதாவது வாங்கியிருப்பீங்க. அதனால நான் என்ன சொல்கிறேன், காய்ச்சிக்கோங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? இப்போ சாணம் வந்து அஞ்சு கிலோ சொன்னோம், கோமியம் மூணு லிட்டர், பால் தயிர் ரெண்டு லிட்டர், கால் லிட்டர் வந்து நெய், அரை லிட்டர் நெய். இதெல்லாம் சேர்த்து கலக்கும் போது கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் மூணு லிட்டர் தண்ணீரை சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணிக்கு பதிலாக கரும்புச்சாறு சேர்க்குறவங்க, இளநீ சேர்க்குறவங்கலாம் இருக்காங்க. இப்போ முதல்ல எனக்கு அந்த இளநிக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்கணும், அது ஆர்கானிக் இளநியான்னு பார்க்கணும். இந்த ஈரியோபைடுக்காக எல்லா விஷத்தை வச்சு வேர்லேயே கட்டியாச்சு, சிலந்தி பூச்சிக்காக, செம்பான் சிலந்திக்காக. சுகர் கேனில் நான் சொன்ன அந்த சத்தியமங்கல விவசாயி மாதிரி உற்பத்தி பண்ண கரும்பாக இருந்தால் எடுத்துக்கலாம். இங்கே பூரா ஃபெர்டிலைசர் போட்டு கரும்புச்சாறு வருது. அப்போ பஞ்சகவ்யாவை இயற்கையாக தயார் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் கடையில் விற்கிற வாழைப்பழத்தை வாங்கி போட்டு, அதில் இளநியை வாங்கி ஃபெர்டிலைசர் போட்டதை போட்டு, அப்போ பஞ்சகவ்யா மருந்தாக வேலை செய்யுமா சொல்லுங்கள்? நீங்கள் போடுற மாட்டுக்கே வந்து ஒரு மாட்டுக்கு அந்த உரம் தயாரிக்கிற தொழிற்சாலையாக எந்த மாடு இருக்க போகுதோ அதுக்கு மட்டுமாவது இந்த கலப்பு தீவனமெல்லாம் வைக்காதீங்க. அப்போதான் இந்த மருந்துகள்லாம் இன்னும் இன்னும் வீரியமாக கிடைக்கும். சரிதானே நான் சொல்கிறது? என்னங்க சார்? அதனால அடிப்படையிலேயே தவறு பண்ணிக்கிட்டோம்னா அப்புறம் நமக்கு அதில் ரிசல்ட் கிடைக்கிறது இல்லை. அதனால இப்போ நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பஞ்சகவ்யாக்கு நீங்கள் யாராவது நாட்டு மாடு வச்சுருக்கவங்க கிட்ட இருந்து, இயற்கையாக பண்ணுறவங்க கிட்ட இருந்து சாணத்தை வாங்கிட்டு வந்து கூட தயார் பண்ணிக்கலாம். இது எல்லாம் தயார் பண்ணிங்கன்னா மொத்தம் உங்களுக்கு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு பக்கம் கிடைக்கும். தண்ணி எல்லாம் கலந்து இதை கலக்க கலக்க கெட்டியாக போயிடுச்சு அப்படின்னா தண்ணி மறுபடியும் நீங்கள் சேர்த்துக்கலாம், அல்லது மாட்டு கோமியத்தை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதை வந்து டெய்லி மூடி தான் வைக்கணும், டைட்டாக மூடி வைக்கக்கூடாது, துணி போட்டு தான் கட்டி வைக்கணும். நல்லா கலக்கி விட்டாதான் மீத்தேன் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கும். இருபத்தி ஒரு நாள் எதுக்கு தேவைப்படுதுன்னா ப்ராசஸிங் டைம். முதல்ல செஞ்ச மாதிரி ரெண்டு நாளில் இது கிடைக்காது, இருபத்தி ஒரு நாள் ஆகும். முதல் நாலு நாள் நெய்யும் பஞ்சகவ்யா சாணம் மட்டும்தான். அதுக்கப்புறம் தான் பஞ்சகவ்யாங்கிறதே நாலாவது நாள் தான் ஆரம்பிக்குது. எல்லாத்தையும் ஒன்றா கலந்ததுக்கப்புறம் அதுலேருந்து இருபத்தி ஒரு நாள் நல்லா கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா சீக்கிரம் ரெடி ஆகும். இதை பயிர்களுக்கு எப்படி பயன்படுத்துறது? ஒரு சமயத்தில் மூணு லிட்டர் தான் தேவைப்படும். ஒரு ஏக்கருக்கு மூணு லிட்டருக்கு மேலே பயன்படுத்தக்கூடாது. முதல்ல சொன்ன மாதிரி அமுத கரைசல், ஜீவாமிர்தம் மாதிரி எவ்வளோ வேணால் பயன்படுத்திக்கலாம்னு பஞ்சகவ்யாவுக்கு சொல்ல மாட்டோம். பஞ்சகவ்யா ஒரு தீவிரமான ஒரு பொருள். அதோட பயன்பாட்டுக்கு வந்து நம்ம கரெக்டாக பார்த்து செய்யலைன்னா பயிர் கருகி போயிடும். பத்து லிட்டருக்கு முந்நூறு மில்லி தான் பர்மிட்டட். பத்து லிட்டர் டேங்க்ல முந்நூறு மில்லி தான் பஞ்சகவ்யா எடுத்துக்கலாம். அதை கூட கலந்துட்டு நல்லா வடிகட்டிட்டு ஸ்ப்ரேயரில் போட்டு இலை ஊட்டமாக கொடுத்துடலாம். வந்த நோய் போக்கும், வராத பிணி நீக்கும். பயிர்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடியதுக்கு பஞ்சகவ்யா விட்டால் வழியே இல்லை. பூச்சி நோய் மற்றதுக்கெல்லாம் வேற விஷயங்கள் செய்யலாம். நோய் எதிர்ப்பு ஆற்றல், ஆரோக்கியமான பயிர் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பஞ்சகவ்யா தான். அதனால தாராளமாக நீங்கள் பஞ்சகவ்யாவை எத்தனை தடவை வேணாலும் ஸ்ப்ரே பண்ணலாம். ஒரு தடவைக்கு பத்து லிட்டருக்கு முந்நூறு மில்லிக்கு மேலே போகவே கூடாது. அதே சமயத்தில் இது ஸ்டோரேஜ் எத்தனை நாள் வச்சுக்கலாம்? கலக்கி கலக்கி விடுறதா இருந்தால் ஆறு மாதம் கூட வச்சுக்கலாம். ஷெல்ஃப் லைஃபுங்கிறது எதுக்குமே கிடையாது. நம்ம தயாரிக்கிற எந்த பொருள்லையும் அந்த நுண்ணுயிர் தூக்கத்துக்கு போயிடும், அவ்வளோதான். நீங்கள் நாளைக்கு எடுத்து பயன்படுத்த போறீங்கன்னா கொஞ்சோண்டு பப்பாளி பழத்தை அதில் புழிஞ்சு விட்டீங்கன்னா மறுபடியும் ராத்திரிக்குள்ளே எல்லாரும் ஆக்டிவ் ஆகி காலையில் ரெடியாக கிடைப்பாங்க. கலக்கி மட்டும் விடலைன்னா என்ன ஆகும்னா தரம் குறைஞ்சி போகும். ஆக்சிஜன் வேணும் இல்லையாங்க, நுண்ணுயிர்கள் வாழறதுக்கு தேவையான ஒரு சூழ்நிலை வேணும். அதனால கலக்கி மட்டும் விட்டுட்டு இருந்தால் போதும். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்காவது கலக்கி விட்டுட்டு இருந்தோம்னா கெட்டு போகாது, அப்படியே பயன்படுத்திக்கலாம். இந்த பஞ்சகவ்யாவை எப்படி எப்படி எல்லாம் பயன்படுத்தலாம்? இலை வழி ஊட்டமாக போலியர் அப்ளிகேஷன் ஸ்ப்ரேயரில் போட்டு தெளிக்கலாம். மண்ணுக்கு தண்ணி பாயும் போது தண்ணியில் பாய்ச்சிக்கலாம். இந்த வேரெல்லாம் எடுத்து நனைச்சி வச்சு பஞ்சகவ்யா நனைச்சி வச்சு பயிர் பண்ணலாம், நட்டு வைக்கலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வாழையெல்லாம் ஒடிச்சிட்டு பூ ஒடிச்சதுக்கப்புறம் அதில் பஞ்சகவ்யாவை கலக்கி கட்டி வச்சா அந்த வாழை நல்ல பளபளப்பாகவும் நீளமாகவும் நல்ல சுவையாகவும் பஞ்சகவ்யா தெளிக்கப்பட்ட எந்த பயிருக்கும் ஷெல்ஃப் லைஃப் கூட. நாங்கள் அப்படியே தக்காளி, எலுமிச்சம்பழம் இதெல்லாம் பறித்து அப்படியே டேபிளே வச்சுருவோம் மாத கணக்கில். எவ்வளோ நாள் ஆகுதுன்னு பரிசோதிச்சு பார்க்கறதுக்காக அப்படியே இருக்கும். கொஞ்சம் கூட மெழுகுல செஞ்ச மாதிரியே இருக்கும் பொருளெல்லாம். பஞ்சகவ்யா ஸ்ப்ரே பண்ணிட்டு பறித்து கொண்டு வரதெல்லாம் மெழுகுல செஞ்ச மாதிரியே இருக்கும். அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். அது வாடவும் வாடாது, அதே மாதிரி சீக்கிரமாக கெட்டும் போகாது, நீண்ட நாள் வச்சுக்கலாம். இந்த லெமன் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கூடுதல் வாசனை, மல்லிகைப்பூனா கூடுதல் வாசனை. இது அப்படி என்ன செய்யுது அப்படிங்கிறத தான் யூனிவர்சிட்டி ஒரு புக்காக ரிலீஸ் பண்ணியிருக்கு. ஏழு வருஷத்துக்கு அப்புறம் பஞ்சகவ்யா நாங்கள் கொடுத்து ஏழு வருஷம் எடுத்து அப்புறம் ஒரு புக்கை ரிலீஸ் பண்ணாங்க. அதில் எல்லா விவரங்களும் கொடுத்துருக்காங்க, இதில் எவ்வளோ ஸ்பெஷாலிட்டி இருக்குது, எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக குடிச்சிக்கலாம். நம்மக்கிட்ட மாடெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால், மாடு நிறையா வச்சுருக்கோம், மாட்டுக்கு மடிநோய் அடிக்கடி வருது, நிறையா சிரமப்படுறாங்க. பஞ்சகவ்யாவை எடுத்து அந்த பால் மடியில் தடவியாச்சுன்னா ரெண்டாவது நாள் சரியாக போயிடும். ரெண்டு நாள் அந்த ப பஞ்சகவ்யாவை திக்காக எடுத்து தடவுனா போதும், அந்த மடிநோய் இன்ஃபெக்ஷன்லாம் எல்லாமே சரியாக போயிடும். அதே மாதிரி செனை பிடிக்கல அப்படின்னு சொன்னால் ஒரு குவளை பஞ்சகவ்யா சின்னதாக எடுத்துக்கிட்டு மாட்டுக்கு குடிக்க கொடுத்தாச்சுன்னா அடுத்த தடவை நீங்கள் தயார் பண்ணும்போது மாடு வந்து கரு தங்கிடும், செனை பிடிச்சிக்கும். அப்படி ஒவ்வொன்றுக்கும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். கோழிலாம் வச்சுருக்கீங்கன்னா கோழிக்கு தண்ணி வைக்கும்போது ஒரு மூடி பஞ்சகவ்யா கலந்து வச்சிட்டிங்கன்னா அந்த கோழிகளுக்கு கழிச்சல் நோயோ வேறு எந்த விதமான நோயோ தாக்குறதில்ல. புசு புசுன்னு சீக்கிரமாக எடை கூடிடுது. அந்த மாதிரியான வேலைகளை பஞ்சகவ்யா செய்யுது. அப்போ நீங்கள் வந்து தென்னை மரத்துக்கு வேரில் வச்சு கட்டுறாங்கல்ல விஷத்தெல்லாம், அதுக்கு பதிலாக நீங்கள் பஞ்சகவ்யாவை வச்சு கட்டலாம். இப்படி இதுக்கு முடிவே இல்லை. நிறைய பேர் எங்கள் மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்யாவை குடிச்சு காமிப்பாங்க. அதை ஒன்று மட்டும் நான் சொல்கிறதில்ல. எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணிக்கோங்க. கோயில்களில் சிவராத்திரி முடிஞ்சு நீங்கள் காலையில் போன உடனே நம்மளுக்கு பிரசாதமாக தர்றது பஞ்சகவ்யா. கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், ஏதாவது ஒரு தீட்டு கழிக்கிறோம்னு சொல்கிறோம்ல, குழந்தை பிறந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரோம், இந்த புண்ணியார்ஜனம் பண்ணுறோம்னு சொல்கிறப்பெல்லாம் ஐயர் நம்ம வீட்டில் செஞ்சு தர்றது பஞ்சகவ்யா தான். அப்போ நம்மக்கிட்ட அதில் சாணமும் கோமியமும் தான் இருக்குன்னு சொல்லலை, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் கூட்டு வச்சு ஒரு மருந்தாக பண்ணி தான் நம்மளுக்கு தராங்க. அப்போ பஞ்சகவ்யா அப்படிங்கிறது ஒரு அருமருந்து. இதை ஒரு மெடிசனாக வந்து நிறைய பேர் வந்து மக்களும் எடுத்துக்கிறாங்க. அதை வந்து நாங்கள் மீட்டிங்கில் சொல்லித்தரதில்லை. ஏன்னா அதில் ஏதாவது தவறாக தயாரித்து வேறு ஏதாவது ஆயிடக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் ஒரு எச்சரிக்கையில் அதை செய்கிறதில்ல. அதனால நீங்கள் யாராவது இதை சொல்கிறாங்கங்கிறதுக்காக குடிச்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா முறையாக இதை மாதிரி செஞ்சு சில பேரெல்லாம் கொடுக்குறாங்க, அங்கே பார்த்து வாங்கி பண்ணி பாருங்கள். ஏன்னா இதுக்கு வந்து நாம் யாரும் சொல்லிட முடியாது, அந்த தரத்தை பற்றி தெரியாது, ஒவ்வொருத்தரும் தயாரிக்கிறது எப்படி இருக்கும்ட்டு. இது மருந்துங்கிறத மட்டும் நம்ம முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். அதனால டோஸ் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ ஒத்துக்குங்கிறதெல்லாம் தெரியாது. இதுலேருந்து காய்ச்சி வடித்து அதுலேருந்து தயாரிக்கிற மருந்தை வச்சு கேன்சர் நோயாளிகளுக்கு, எய்ட்ஸ் நோயாளிகளுக்கெல்லாம் கொடுத்து பரிசோதித்து பார்த்ததுல ரொம்ப அளவில் பெரிய மாற்றங்கள் தென்பட்டுச்சு, நிறைய முன்னேற்றம். இந்த தகவல் போய் அமெரிக்க கம்பெனி வந்து பஞ்சகவ்யாவை பேட்டன் பண்ணிடுச்சு. இப்போ அதுக்கு போராட்டங்கள்லாம் நடந்துட்டுருக்கு. இது நம்மளோட நாலாயிரம் வருஷ பாரம்பரியம் கொண்ட ஒரு பொருள். அதனால பஞ்சகவ்யா எப்பவுமே ஒரு விவசாயியோட வீட்டில் கண்டிப்பாக ஸ்டாக் இருந்துச்சுன்னா எந்த ஒரு நோயிலிருந்தும் உங்கள் பயிரை காப்பாற்றிடலாம். இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்னொன்னையும் தனித்தனியாக அடிக்க வேண்டியதில்லை. ஒரு அரை லிட்டர் பஞ்சகவ்யா, ஒரு அரை லிட்டர் ஜீவாமிர்தம், ஒரு அரை லிட்டர் பயோ அமிர்த் இப்படி எடுத்துக்கிட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து எத்தனை லிட்டர் வருதோ ஒவ்வொரு லிட்டருக்கும் பத்து மடங்கு தண்ணி கலந்து ஒன்றா கலந்து அடிக்கலாம். நிச்சயமாக இதை மிக்ஸ் பண்ணலாம். இது எல்லாத்துலேயும் ஒரே மாதிரியான விஷயங்கள் தான் இருக்குங்கிறதுனால இதெல்லாம் மிக்ஸ் பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லை. மிக்ஸ் பண்ணி அதுக்கேற்ற ப்ரப்போர்ஷனில் தண்ணியை கலந்து போலியர் ஸ்ப்ரே பண்ணலாம். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்கா? பதினஞ்சு நாளைக்கு ஒருக்காங்கிறது போதுமான பீரியட். இது வந்து எப்போ வரைக்கும்? உங்கள் நிலம்லாம் வளம் கூடுற வரைக்கும். அப்புறம் நீங்கள் மாதத்துக்கு ஒருக்கா ஆக்கிடலாம், அப்புறம் மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆக்கிடலாம். ஏன்னா இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு தான். உங்கள் சாயில் வந்து ஃபெர்டைல் ஆயிடுச்சுன்னா எக்ஸ்டர்னலாக ஒன்றும் பெருசாக தேவைப்படாது. எப்போ வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். பத்து வருஷமாக இதெல்லாம் பயன்படுத்துகிற விவசாயிகள் இருக்கிறாங்க. உங்கள் நிலவளம் சீக்கிரம் கூடிடுச்சு, விளைச்சல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பின்னாடி விட்டுடலாம். அட்லீஸ்ட்டு முதல் கப்புள் ஆஃப் இயர்ஸ் இதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இப்போ பயமாக இருக்குது, ஃபெர்டிலைசரை விட்டுட்டீங்க, பெஸ்டிசைடு விட்டுட்டீங்க, நாங்கள் கரையேறிடுவோமா அப்படிங்கிற பயம் விவசாயிகளுக்கு இருக்குது. அதுக்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் சொல்கிறோம். உண்மையில் இதெல்லாம் இல்லாட்டி கூட உங்கள் விவசாயத்தை பெஸ்ட்டாக பண்ண முடியும். முழுக்க முழுக்க இயற்கை கிட்ட ஒப்படைச்சிடுறது, டூ நத்திங் ஃபார்மிங். அதுக்கு நீங்கள் தயாராகணும்னா இன்னும் சில ஸ்டெப்பை நீங்கள் போகணும், உங்கள் நம்பிக்கை வளரணும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து போய் நிறைய எதிரிகளை போய் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதில் ஒன்றுமே பண்ண வேண்டாம்னு சொன்னால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. அதனால் நீங்கள் டு பிகின் வித் சில விஷயங்களை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வித்ட்ரா ஆகலாம். முழுக்க பூர்ண சரணாகதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் ட்ரையல் பார்த்துக்கலாம். இப்போ மணி ஆயிட்டதுனால இப்போ நம்ம சாப்பிட போவோம். திரும்ப வந்து மிச்ச விஷயங்களை பண்ணலாம். மணி இப்போ ரெண்டே கால். உங்களால் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் வந்துட முடியுமா?
அதிகபட்சம் அரை மணி நேரம் எப்போ வேணாலும் நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். பத்து வருஷமா இதெல்லாம் பயன்படுத்துகிற விவசாயிகள் இருக்கிறாங்க. உங்கள் நிலவளம் சீக்கிரம் கூடிடுச்சு, விளைச்சல் நல்லா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் பின்னாடி விட்டுடலாம். அட்லீஸ்ட் முதல் கப்புள் ஆஃப் இயர்ஸ் இதை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. உங்களுக்கு இப்போ பயமாக இருக்குது, ஃபெர்டிலைசரை விட்டுட்டீங்க, பெஸ்டிசைடு விட்டுட்டீங்க, நாங்கள் கரையேறிடுவோமா அப்படிங்கிற பயம் விவசாயிகளுக்கு இருக்குது. அதுக்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் சொல்கிறோம். உண்மையில் இதெல்லாம் இல்லாட்டி கூட உங்கள் விவசாயத்தை பெஸ்ட்டாக பண்ண முடியும். முழுக்க முழுக்க இயற்கைக்கிட்ட ஒப்படைச்சிடுறது, டூ நத்திங் ஃபார்மிங். அதுக்கு நீங்கள் தயாராகணும்னா இன்னும் சில ஸ்டெப்பை நீங்கள் போகணும், உங்கள் நம்பிக்கை வளரணும். இப்போ ஆல்ரெடி நீங்கள் வந்து போய் நிறைய எதிரிகளை போய் ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். இதில் ஒன்றுமே பண்ண வேண்டாம்னு சொன்னால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு கதை. அதனால் நீங்கள் டு பிகின் வித் சில விஷயங்களை பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வித்ட்ரா ஆகலாம். முழுக்க பூர்ண சரணாகதிக்கு போகிறதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் ட்ரையல் பார்த்துக்கலாம். இப்போ வந்து கடைசியாக நம்ம வந்து பஞ்சகவ்யா பேசிட்டு போனோம். பஞ்சகவ்யாவை வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருந்தோம். பயிர்களுக்கு இலைவழி ஊட்டமாகவும் தெளிக்கலாம், மண்ணுக்கும் பயன்படுத்தலாம், அதே மாதிரி விலங்குகளுக்கும் பயன்படுத்தலாம். விதைகளை ஊற போட்டு முளைப்புத்தன்மையை அதிகப்படுத்தி பயன்படுத்தலாம். நாற்றுகளை அப்படியே நனைச்சி வச்சு பயன்படுத்தலாம். இந்த மாதிரி பஞ்சகவ்யாவை பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பயிர் வளர்ச்சி ஊக்கிகள். பயிர் வளர்ச்சி ஊக்கிகள்னா பயிரை வந்து நல்லா வளர்த்தெடுக்கிறதுக்கும் விளைச்சலை பெருக்கிறதுக்கும் உதவக்கூடிய பொருட்கள். இதே மாதிரி பூச்சி வந்துட்டா என்ன செய்வது? நிறைய பேர்த்துக்கான கவலை வந்து பூச்சிகள் வந்துட்டா அதை கட்டுப்படுத்துறது தான் சிரமமா இருக்கு. அப்போ பூச்சி எப்படி வேலை செய்யுது முதல்ல அடிப்படையில் அதை புரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியா இருக்கும். பூச்சிகள் வந்து எந்த செடியை சாப்பிடலாம் அப்படிங்கிறத எப்படி அடையாளம் கண்டுபிடிக்குது அப்படிங்கிறதுக்கு நிறைய பரிசோதனைகள் பார்த்தாங்க. வாசனையை வச்சுதான் வந்து பூச்சி வந்து ஒரு செடியை சாப்பிடலாமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுதான். அப்போ நம்மளோட வேலை எவ்வளவு சுலபமாயிடுச்சு பாருங்க. அந்த வாசனையை மாத்தி விட்டுட்டா முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு செடிக்கும் ஒரு பிரத்யேகமான வாசனை இருக்கு. அந்த பூச்சிகளோட பேசிக் இன்ஸ்டிங்க்ட்ல இந்தந்த செடியை நம்ம சாப்பிடலாம், இந்தந்த செடியை அவாய்ட் பண்ணணும்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அது ஜெனட்டிக்கா அது வந்துட்டே இருக்கு, தலைமுறை தலைமுறையா அது தெரியுது. அப்ப தாய் பூச்சி முட்டை வைக்கும் போது சில செடிகளை அவாய்ட் பண்ணிடும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வேப்ப இலை இருக்கு பாருங்க, அதுக்கு அதிகமா பூச்சியே உழுகாது. நம்ம கத்திரிக்காய் செடிக்கோ வெண்டைக்காய் செடிக்கோ வர அளவுக்கு வேப்ப இலைக்கு பூச்சி வருதான்னா வரதில்லை. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா வேப்ப மரத்தோட இலைகள்ல அசாடிராக்டின் அப்படின்னு ஒரு வேதிப்பொருள் இருக்கு, ஒரு ரசாயனம் இருக்கு. அது வந்து உயிர் ஆற்றலை குறைக்கக்கூடியது, உயிர் அணுக்களை குறைக்கக்கூடியது. முட்டையை உடைச்சிடும், முட்டையோட ஓட்டை உடைச்சிடும். அதனால அந்த ரசாயனம் இருக்கக்கூடிய செடிகள் பக்கமே வந்து பூச்சிகள் போகாது. நம்ம ஊமத்தம் செடின்னு சொல்றோம், அதுக்கு பூச்சிகள் வருதான்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பூச்சிகள் ஊமத்த செடி பக்கம் போகாது ஆல்மோஸ்ட். என்ன காரணம்? ஊமத்தைங்கிற வார்த்தை ஒரு திரிந்த வார்த்தை. உன்மத்தம் அப்படிங்கிற வார்த்தை சொல்லி சொல்லி மருவி ஊமத்தைன்னு ஆயிடுச்சு. உன்மத்தம்னா என்ன? பைத்தியம். ஊமத்தங்காயை சாப்பிட்டா மென்டல் டிஸார்டரே ஆயிடும். மூளையிலே பாதிப்பை உண்டாக்கக்கூடிய தீவிர ரசாயனங்களை கொண்டதுதான் ஊமத்தஞ்செடி. விஷம்னு சொல்றோம் இல்லையா? இது யாருக்கு தெரியுதோ இல்லையோ, பூச்சிகளுக்கு நல்லா தெரியுது. அதனால என்ன பண்ணுது, அந்த செடிகளை அவாய்ட் பண்ணிடுது. அப்படி எருக்குன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எருக்குல ஒரு ரசாயனம் இருக்கு. இந்த காட்டாமணக்குன்னு சொல்ற உன்னி செடி, கமல் கமலா பூ பூக்குது, அதுல ஒரு ரசாயனம் இருக்கு. நொச்சியில இருக்கு, கிளைரிசிடியால இருக்கு, ஆடாதோடா, ஆடுதினம் பால, இந்த மாதிரி துளசி, இந்த மாதிரி ஒவ்வொரு செடியிலையும் ஒரு பிரத்யேகமான ரசாயனம் இருக்கு. அந்த ரசாயன வாசனையினால அந்த செடிகளை பூச்சிகள் தவிர்த்துது. அப்ப நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, இந்த பூச்சிகளை கொஞ்சம் ஏமாத்த வேண்டியதுதான். ஜஸ்ட் ஒரு ட்ரிக்கு. என்ன ட்ரிக்கு? இந்த செடி நீங்க சாப்பிடக்கூடாத செடி அப்படின்னு அவங்களுக்கு சொல்லணும்னா ஒரு பாஷை தான் அதுக்கு புரியும். என்ன பாஷை? வாசனை. அந்த வாசனையை மாத்தி விடுறது தான் நம்ம வேலை. அவ்வளவுதான் பூச்சியை கட்டுப்படுத்துறது. இந்த பூச்சியை கட்டுப்படுத்துறோங்கிற பேர்ல படு பயங்கரமான